இது எல்லாம் கூட நம்ம வீட்டில் செய்ய முடியுமா, நம்மளால் செய்ய முடியுமா அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்க உங்களுக்கு தான் இந்த வீடியோ. தோசைக்கல் மிக்சி ஜாரு இருந்தாலே போதும். இதை ரெண்டையும் பயன்படுத்தி எப்போவுமே நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு சில பொருட்களை பயன்படுத்தி இந்த தோசைக்கல்ல தான் இந்த கேக்கை செஞ்சதுன்னு சொன்னால் கண்டிப்பாக யாருமே நம்ப மாட்டீங்க.
இப்போ நம்ம அந்த கேக்கு பண்ணுறதுக்காக ரெண்டு முட்டை எடுத்து மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். நல்லா உடச்சி ஊற்றிக்கோங்க. இப்போ அந்த மிக்சி ஜாருக்கு மாற்றினதில் சரியாக அரை கப் அளவு சுகர் எடுத்திருக்கேன். அதே கப்பில் அரை கப் அளவு வாசம் இல்லாத ரீஃபண்ட் ஆயில் எடுத்துக்கோங்க. இப்போ இது ரெண்டையும் நல்லா நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்தளவுக்கு நல்லா வெள்ளை கலருக்கு வரும். அந்தளவுக்கு வெனிலா எசன்ஸு, அது கூடவே பேக்கிங் பவுடர் வந்து அரை டேபிள் ஸ்பூன் சேர்த்துட்டு நம்ம எந்த கப்பில் ஜீனி எடுத்தோமோ அதில் ரெண்டு கப் அளவுக்கு மைதா சேர்த்துக்கிட்டேன். அதையும் சேர்த்துட்டு நல்லா பல்ஸ் மோடில் வச்சு அரைச்சி எடுத்து அதை ஓரமாக வச்சுருங்க. இப்போ உங்ககிட்ட இருக்கக்கூடிய தோசைக்கல் நான்ஸ்டிக் கடாய் இல்லைனா ஏதாவது ஒரு தோசைக்கல் எடுத்துக்கோங்க. அதை நல்லா சூடுபடுத்திட்டு மேலே ஆயில் இல்லாட்டி பட்டர் அப்ளை பண்ணிக்கோங்க. நார்மலாக நான் வந்து ஆயில் தான் அப்ளை பண்ணியிருக்கேன். அடுத்ததாக நம்ம மாவு எல்லாத்தையுமே இந்த மாதிரி விட்டுக்கோங்க. அடுப்பை வந்து ரொம்ப ஹையில் வச்சுட்டு மாவு வந்து இந்த மாதிரி தேய்ச்சி விடாதீங்க. லைட்டாக சூடு வந்ததும் அடுப்பை சிம்மில் வச்சுட்டு இந்த மாதிரி ஓரங்கள் எல்லாமே நல்லா தோசை மாதிரி எடுத்து விட்டுட்டு ஒரு மூடியை போட்டு மூடி சரியாக நாலுலேருந்து அஞ்சு நிமிஷத்துக்கு சிம்மில் வச்சிங்கன்னா அவ்வளவுதான், அருமையான ரோல் கேக் நமக்கு ரெடி ஆயிரும். இதை வந்து இப்படியே நீங்கள் கூட சுற்றி எடுத்துக்கலாம். ஆனால் நம்ம நான் பாக்ஸ் மாதிரி இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நான் வந்து கத்தியை வச்சு லைட்டாக மேலாப்பில் வந்து நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அடியில் அழுத்தி கட் பண்ணிடாதீங்க, தோசைக்கல் வந்து இதாயிரும், கோடு விழுந்துடும். இப்போ இதை தனியாக எடுத்துட்றேன். இப்போ சூடாக இருக்கும்போதே ஒரு பட்டர் பேப்பரில் வந்து இதை நீங்கள் எடுத்து வச்சுருங்க. கண்டிப்பாக பட்டர் பேப்பர் யூஸ் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா காட்டன் துணி இருக்கும்ல, அதை யூஸ் பண்ணிக்கோங்க. அந்த பட்டர் பேப்பரை மேலே வச்சு அப்படியே நல்லா இந்த மாதிரி ரோல் மாதிரி சுற்றி ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷத்துக்கு நல்லா சூடு ஆறட்டும். சூடு ஆறுனதுக்கப்புறமா இதை ஓப்பன் பண்ணி இதில் க்ரீம் ஏதாவது தடவிக்கோங்க. இல்லைன்னா ஜாம் கூட தடவிக்கலாம், இல்லைன்னா சாக்லேட் நீங்கள் தடவிக்கலாம். நான் வந்து ஸ்ப்ரெட் சீஸ் வந்து தடவிருக்கேன். அடுத்ததாக இந்த பேப்பரில் இருந்து மேலே நம்ம கேக்கை மட்டும் இந்த மாதிரி ரோல் மாதிரி சுற்றி எடுக்கணும். அந்த பேப்பர் வந்து நான் சுற்றும் போதே நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், மேலேருந்து இந்த பேப்பரை வந்து உரித்து நம்ம எடுத்துக்கிட்டே இருக்கணும். இப்போ லாஸ்ட் வரைக்கும் நான் இந்த மாதிரி சுற்றி எடுத்துகிட்டு வர்றேன் பாருங்கள். கண்டிப்பாக இந்த ஸ்டெப் வந்து நீங்கள் கரெக்டாக பார்த்தீங்க அப்படின்னா ரோல் கேக் வந்து சுலபமாகவே நம்ம வந்து செஞ்சிடலாம். அடுத்ததாக இப்போ சுற்றி லாஸ்ட்டாக வர்ற டைமில் பின்னாடி பக்கம் திருப்பிட்டு அதே பேப்பரில் ஒரு சுற்று சுற்றி இந்த மாதிரி வந்து ஃப்ரிட்ஜில் ஒரு பத்து நிமிஷத்துக்கு வச்சுருங்க. இப்போ நமக்கு ஃப்ரிட்ஜில் வச்சதுனால நல்லா செட் ஆயிருச்சு. அடுத்ததாக ஜாம் எடுத்துக்கிட்டு அதை நல்லா பிட் பண்ணி விட்டுட்டு ஒரு விரலை வச்சு இந்த மாதிரி கையில் எடுத்து நீங்கள் எல்லா இடத்துக்கும் ஜாம் படுற அளவுக்கு அப்ளை பண்ணி விட்டுருங்க. இந்த இடத்துல நீங்கள் சாக்லேட் கூட அப்ளை பண்ணிக்கலாம், இல்லைனா நீங்கள் சுகர் க்ரீம் இருக்குல்ல அதை கூட அப்ளை பண்ணிக்கலாம். ஜாம் வந்து ரொம்பவே ஈஸியாக இருக்கும். அடுத்ததாக டெசிகேட்டட் கோகோனட் எடுத்து தூவி எடுத்துருங்க. அவ்வளவுதாங்க, அருமையான ரோல் கேக் நம்ம வீட்லேயே நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு சில பொருட்களை பயன்படுத்தி சுலபமாக செஞ்சாச்சு. கண்டிப்பாக இந்த கிறிஸ்மஸ்க்கு இந்த கேக் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நியூ இயருக்கும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.